ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1773வது பகுதி. ஆழ்வார்கள் அருளிச் செய்திருக்கக்கூடிய அருளிச் செயல்களை அனுபவித்து வருகிறோம். அதிலே ஆழ்வார்களில் கடைக்குட்டியான திருமங்கையாழ்வார் அவர் அருளிச் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பான பிரபந்தம் பெரிய திருமொழி. அதைத்தான் இப்பொழுது அனுபவித்து வருகிறோம். அந்த பெரிய திருமொழியின் 9ஆம் பத்து 6ஆம் திருமொழி திருக்குறுங்குடி திவ்ய தேசத்தை, பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய திருநெல்வேலிக்கு அருகிலே நாகர்கோயில் செல்லும் வழியிலே இருக்கக்கூடிய திவ்ய தேசம் திருக்குறுங்குடி, அதனை மங்களாசாசனம் செய்யும் இரண்டாவது திருமொழி இது. அதிலே மூன்றாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க வேண்டும். சென்ற பாடலிலே கிடந்த நம்பியினுடைய அழகை கண்டவர் முதல் பாசுரத்திலே நின்ற நம்பியை காண வாரீர் என்றார். இந்த இரண்டாம் பாசுரத்திலே கிடந்த நம்பியினுடைய அழகை கண்டவர் அவனை பல்லாண்டு பாடி வாழ்த்தி தாம் வாழும் திறத்தை உள்ளத்திலே கொண்டு நாமும் அங்கே போய் பல்லாண்டு பாடுவோம் என்று இப்பாடலில் எல்லோரையும் அழைக்கிறார் திருமங்கை ஆழ்வார். வாழக்கண்டோம் வந்து காண்மின் தொண்டீர்கள், வாழக்கண்டோம் வந்து காண்மின் தொண்டீர்கள், கேளல் செங்கண் மாமுகில் வண்ணர் மருவும் ஊர், கேளல் செங்கண் மாமுகில் வண்ணர் மருவும் ஊர், ஏழைச் செங்கால் இந்துணை நாரைக்கு இறை தேடி கூளைப்பார்வை கார் வயல் மேயும் குறுங்குடியே. ஏழைச் செங்கால் இந்துணை நாரைக்கு இறை தேடி கூளைப்பார்வை கார் வயல் மேயும் குறுங்குடியே. அது அங்கே யார் இருக்கிறார்? வாழக்கண்டோம் வந்து காண்மின் தொண்டீர்கள், கேளல் செங்கண் மா முகில் வண்ணர் மருவும் ஊர் குறுங்குடி என்கிறார். இந்த பாசுரத்திற்கான பதவுரை செங்கால் அன்னம் என்று சென்ற பாசுரத்திலே சொன்னார். செங்கால் அன்னம். இந்த பாசுரத்திலே ஏழை செங்கால் இந்துணை நாரைக்கு என்று சொல்லுகிறார். ஏழை செங்கால் இந்துணை நாரைக்கு இறை தேடி கூளைப்பார்வை கார்வயல் மேயும் குறுங்குடியே என்கிறார். தொண்டீர்கள் அடியார்களே, வாழக்கண்டோம் வந்து காண்மின், நாம் நல்வாழ்வு வாழ வழி கண்டுபிடித்து விட்டோம், அதனை வந்து பாருங்கள். ஏழை செங்கால் இந்துணை நாரைக்கு இறை தேடி கூளைப்பார்வை கார் வயல் மேயும் குறுங்குடியே. மென்மையான சிவந்த கால்களை உடைய ஏழை செங்கால், இனிய இன் துணை நாரைக்கு, இனிய புணர்ச்சிக்கு ஏற்ற ஆண் நாரைக்கு உணவினை தேடிக்கொண்டு இரை தேடி கூளை பார்வை கார்வயல் மேயும் குறுங்குடியே. வஞ்சகமான பார்வையுடைய ஆண் நாரைக்கு உணவினை தேடிக்கொண்டு வருகிறது அந்த பெண் நாரை பேடை. அது ஒரு வஞ்சகமான பார்வையை பார்த்து கொண்டு அந்த கருத்த பயிர்களிலே மேய்கிறதாம். அந்த அப்படிப்பட்ட ஊர் திருக்குறுங்குடி. அதனே கேளல் வராக வடிவெடுத்தவராய் செங்கண் மாமுகில் வண்ணர் சிவந்த கண்களையும் கார்மேகம் போன்ற நிறத்தனையும் உடைய எம்பெருமான் மருவும் ஊர், விரும்பி தங்கியிருக்கும் திருத்தலமாகும் திருக்குறுங்குடி என்பதுதான் இந்த பாசுரத்தினுடைய பதவுரை. மொத்தமாக பார்த்தால் பாகவதர்களே, நாம் நல்வாழ்வு வாழ வழிகண்டு விட்டோம், பிழைக்கும் வகை அறிந்தோம். மென்மையாய் சிவந்த கால்களை உடைய இனிய துணையாகிய ஆண் நாரைக்கு உணவு தேடிக்கொண்டு கள்ளத்தனமான பார்வையை உடைய பெட்டையானது திருக்குறுங்குடியில் கருவடைந்த வயல்களிலே மேயும். வராக அவதாரம் செய்தவராய் செந்தாமரை கண்ணராய் மேகம் போன்ற நிறத்தை உடையவரான பெருமாள் விரும்பி வாழும் திருத்தலமான திருக்குறுங்குடியை வந்து வணங்குங்கள் பாகவதர்களே என்று அழைக்கிறார் திருமங்கையாழ்வார். முன் திருமொழியிலே வருந்தியவர் வாழக்கண்டோம் என்று களிப்புடன் கூறுகிறார் இந்த திருமொழியிலே. என்னை திருக்குறுங்குடியில் கொண்டு போய் சேர்த்து விடுங்கள், என்னால் தாங்க முடியவில்லை என்று கதறு கதர் என்று கதறினார் சென்ற திருமொழியிலே. இதிலே வாழக்கண்டோம் என்று களிப்புடன் கூறுகிறார். பாசுரம் தொடங்கும் போதே வாழக்கண்டோம் என்று தொடங்குகிற ஆழ்வாருடைய களிப்பை, மகிழ்ச்சியை என்னவென்று சொல்லுவது? முன் திருமொழியில் என் நெஞ்சகம் சோரையீரும் என்றும் ஓரிரவும் உறங்காதிருப்பேன் என்றும் பாவியேன் ஆவியை வாட்டம் செய்யும் என்றும் கூறின அலமாப்பெல்லாம் சூரியனை கண்ட பனி போல மறைந்தமை தோன்ற வாழக்கண்டோம் என்று களித்து பேசுகிறார் ஆழ்வார். ஒளிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வலுவிலா வலுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் என்பது போல தொண்டு பூண்டு அமுதம் உண்பதில் மகிழ்ச்சி கொண்டிருப்பவர்களே பாகவதர்களே, நாம் சத்தை பெறுவதற்கு ஒரு நல்ல வழியை கண்டோம், திருக்குறுங்குடியை சேவிப்போம் வாருங்கள் என்று அவர்களை அழைக்கிறார் ஆழ்வார். பிரளய பெருவெள்ளத்தில் அழுந்தி பாசி தூர்த்து கிடந்த பார்மகளுக்காக வராகமூர்த்தியாய் திரு அவதரித்தவரும் அதே போன்று சம்சார பெருவெள்ளத்திலே அழிந்து கிடக்கிற நம்மையெல்லாம் கரை சேர்ப்பதற்காக கொண்ட கொந்தளிப்பு திருக்கண்களிலே விளங்கும்படியாக இருப்பவரும், கண்ட மாத்திரத்திலே தாபமெல்லாம் மாறும்படியாக குளிர்ந்து முகில் போன்ற வடிவமுடையவராய் இருப்பவர். அவதாரம் போலே தீர்த்தம் பிரசாதித்து போய்விடாமல் நித்தியவாசம் பண்ணுகின்ற இடம்தான் திருக்குறுங்குடி. அவதாரங்கள் எல்லாம் 10 அவதாரங்கள் செய்தார் அல்லவா? ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், மற்ற அவதாரங்கள் எல்லாம் அந்த காலத்திலே இருந்தவர்களுக்கு மட்டுமே பயன்பட்டது. அவர்கள்தான் பார்க்க முடிந்தது அல்லவா? அதைத்தான் சொல்கிறார். அவதாரம் போலே தீர்த்தம் அந்த சமயத்தில் தீர்த்தம் பிரசாதித்து விட்டு போய்விட்டார். அப்படி இல்லாமல் இங்கே திருக்குறுங்குடியிலே நித்திய வாசம் பண்ணுகிறார் எம்பெருமான் நமக்காக. அங்கே இந்த திருக்குறுங்குடியிலே எப்படி இருக்கிறது இயற்கை வர்ணனை என்ன? ஏழை செங்கால் இந்துணைக்கு இந்துணை நாரைக்கு, ஏழை செங்கால் இந்துணை நாரைக்கு இறை தேடி கூளைப்பார்வை கார்வயல் மேயும் குறுங்குடியே. சுகுமாரமாய் சிவந்த காலையுடையதாய் கலவியிலே பொழுதுபோக்க வேண்டும்படி இருப்பதான இன் துணைச் சேவலுக்கு உணவு தேடிக்கொண்டே கள்ளப்பார்வை பார்க்கும் நாரைப்பேடை கருவடைந்த பயிர்களிலே போய் மேயும் இடம் என்கிறார் குறுங்குடியை பற்றி. இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை இந்த பாசுரத்திற்கு அருளியிருக்கக்கூடிய உரையினை பார்க்கலாம். வாழக்கண்டோம் வந்து காண்மின் தொண்டீர்காள். வருந்தி துன்பமடையாதவாறு நாம் வாழ்வதற்கு வழி பார்த்து வைத்து விட்டோம். வாழக்கண்டோம், எம்பெருமான் கைங்கரியத்திலே விருப்பம் உடைய நீங்கள் விரைந்து வாருங்கள். கேளல், தன்னால் காக்கப்பட வேண்டிய பெருங்கூட்டங்களை பொருட்கூட்டங்களை காப்பதற்கு ஏற்ப எடுக்கும் வடிவினை தவிர எம்பெருமானுக்கு தனக்கென்று ஒரு வடிவில்லை. கேழல் செங்கன் மாமுகில் வண்ணர் மருவும் ஊர் மகாவராகஸ்புட பத்மலோசன, மகாவராகஸ்புட பத்மலோச்சன, மலர்ந்த தாமரையை ஒத்த கண்களை உடைய பெரும் கேழல் என்கின்றபடியே பார்த்தவுடனே துயரமெல்லாம் தீரும்படியாக குளிர்ந்து முகில் போன்ற கரு நிற வடிவினன். அவதாரங்கள் போல தீர்த்தம் பிரசாதித்து போகாமல் எப்போதோ ஒரு காலத்தில் செயல்பட்டு பின் நீங்காமல் நிலையாக உகந்தருளியிருக்கும் திருத்தலம் இது. ஏழைச்செங்கால் இந்துணை நாரைக்கு இறை தேடி கூளைப்பார்வை கார்வயல் மேயும் குறுங்குடியே. மென்மையாய் சிவந்த கால்களை உடையதாய் வெறும் கலவி ஒன்றினால் மட்டும் வாழ்நாளை கழிக்க வேண்டிய இனிய துணையான சேவல் நாரைக்கு உணவான இறைச்சியை தேடி வஞ்சனையான பார்வையுடைய நாரைப்பேடை கருவடைந்த பயிர்களிலே போய் மேயும்.
பேடையோடு எப்போதும் கலவி நிகழ்த்துதலாலே வலிமை குன்றி சேவல் வைத்த அடியை மாற்றி வைக்க கூட ஆற்றல் இல்லாமல் கிடந்த இடத்திலேயே கிடக்குமாயிற்று. பேடைதான் நடந்து சென்று அதற்கு இரை தேடி வருமாயிற்று என்று அதற்கு நயவுரை அருளுகிறார். ஆண் நாரையின் ஆண்மை பெண்ணாரைக்கும், பெண்ணாரையின் பெண்மை ஆண் நாரைக்கும் மாறிச் சென்றடையும்படி அவைகள் கலவி நிகழ்த்தினவாம். ஆண்நாரை கிடக்கவும் பெண்ணாரை மாத்திரம் நடந்து போனது எவ்வாறு என்றால், இந்த ஆண் நாரையின் கால்களின் சிவப்பில் ஈடுபட்டு இதன் கால்களுக்கு வேலை தருதல் கூடாது என்று உள்ளத்திலே கொண்டு பெண்ணாரை கடல் வரையில் சென்று கூட இரை தேடும் அல்லவா. மேலும் பெண்ணாரையின் கலவியால் ஏற்பட்ட மெலிவாகையாலே சேவலின் ஆண்மை இப்பெண்ணாரையிடம் வந்து சேர இது கால் வலிமையோடு இரை தேட புறப்பட்டதாயிற்று என்கிறார். அற்புதமாக உரை தந்தருளி இருக்கக்கூடிய வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை. இந்த பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வைக்கலாம். வாழக் கண்டோம் வந்து காண்மின் தொண்டீர்கள், வாழக் கண்டோம் வந்து காண்மின் தொண்டீர்கள், கேழல் செங்கண் மா முகில் வண்ணர் மருவுமூர் ஏழைச் செங்கால் இந்துணை நாரைக்கு இரை தேடி கூளைப்பார்வை கார்வயல் மேயும் குறுங்குடியே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். திருக்குறுங்குடி எம்பெருமான் வைணவ நம்பி, நின்ற நம்பி, கிடந்த நம்பி, வடுக நம்பி திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் அபயப்பிரதராஜர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.